நமது அண்டைய நாடான நேபாளத்தில் அரசியல் அதிரடி மாற்றங்கள் நடந்திருக்கு. நேபாள பிரதமர் பதவி விலகியிருக்காரு. பல அமைச்சர்கள் வந்து தங்களுடைய பதவியை விட்டு விலகி ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. நேபாளத்தில் நடந்த அந்த போராட்டத்திற்கும் வன்முறைக்கு என்ன காரணம்? மாணவர்கள் வந்து ஊழலுக்கு எதிராக தொடர்ந்து போராடுறாங்க. இதை பார்த்து திருந்தாத வருந்தி கொள்ளாத அரசு மாணவர்களுடைய போராட்ட போராட்டத்தை திசை திருப்பவும் மழுங்கடிக்கவும் முயற்சி எடுக்குது. சமூக ஊடகங்கள் பயன்படுத்துறதுக்கு தடை விதிக்குது. ஆனாலும் மாணவர்களும் பொதுமக்களும் ஊழலுக்கு எதிரான அந்த போராட்டத்தை நிறுத்திக்கல. வெகுண்டெழுந்த அந்த மாணவர்கள் தங்களுடைய தொடர் போராட்டத்தின் காரணமாக ஊழல் அரசியல்வாதிகளை அந்த பதவியிலிருந்து விரட்டி அடிச்சிருக்காங்க. ஊழல்வாதிகளை ஒழிக்காம ஊழலை ஒழிக்க முடியாதுன்றதை உணர்ந்த நேபாள மக்கள் எடுத்த அந்த அதிரடிய முடிவு என்பது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஊழலுக்கு எதிரான போராட்டத்திற்கு வித்திட்டு இருக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியுது.